Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைந்துள்ள மொத்தம் 6 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குற நண்பர்களும் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் அனைவரும் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவாங்க. பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்குவாங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்றபடி இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க இது வந்து தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி ரோடு பாயிண்ட் வருங்க இந்த லேண்டுங்க. 6 ஏக்கர் ஒரே ஸ்ட்ரைட்டாக செவ்வக வடிவமாக இருக்குது. ரோடு பாயிண்டில் நல்லா அகலங்க. அதனால் நம்ம 2 பேர் சேர்ந்து ஷேர் பண்ணி வாங்கணுன்னாலும் இந்த லேண்டு வாங்கிக்கலாம். பாருங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லை நண்பர்களோ யாராவது இருந்ததுனாக்க ஷேர் பண்ணி கூட வாங்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரோடு பாயிண்ட் கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி வரும். அதனால் நம்ம 2 பேரும் சேர்ந்து வாங்கினோம்னால 2 பேரும் ரோடு பாயிண்ட்டு வச்சு நம்ம நீட்டாக ஷேர் பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கனாக்கா தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா காப்பில் உள்ள தென்னை மரங்கள் ஒரு 60 தென்னை மரங்கள் இருக்குங்க. இதில் தனி கிணறு Free EB Service வசதியோடைய அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் போர் வசதி ஒன்று இருக்குங்க. ஓட்டு வீடு வசதி ஒன்று இருக்குது. ஒரு தார்ஸ் வீடு ஒன்று இருக்குது. ஆனால் அதில் கொஞ்சம் நிறைய வேலைகள் செய்யணுங்க. இன்னும் ஃபினிஷிங் ஸ்டேஜ் ஆகலை. உள் சைடெலாம் பூசி ரெடி பண்ணி கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அந்த ஓட்டு வீட்டில் தான் இப்போ குடியிருந்துகிட்ருக்காங்க லேண்ட் ஓனரு. கிட்டத்தட்ட அவங்க பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக இந்த இடத்துல அவங்க குடியிருக்காங்க அந்த லேண்ட் ஓனர். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நாளாகவே இந்த லேண்டு வச்சுருக்காங்க. அந்த தோட்டத்தில் கிணறு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க இப்போ வீடியோவில். தண்ணீர் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க இந்த ஏரியாவில். பாருங்கள், தண்ணீர்லாம் சிறப்பாக இருக்குது. இந்த லேண்டு வாங்கினோம்னாக்கா நம்ம வந்து தோப்பு போடுறதுனா கூட இந்த இடம் போட்டுக்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட கொல்லிமலை சாரல் பக்கமாக வருது. அதனால் 2 மழை நல்ல மழையாக பெய்யுதுன்னாவே இதில் இன்னும் தண்ணி நல்லா மேலே வந்துடுங்க. அதனால் தண்ணீர் வசதி நல்லா சிறப்பாக இருக்கும். பாருங்கள், இந்த லேண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் to துறையூர் ரோடுங்க. நாமக்கல் துறையூர் போய் திருச்சி போகுங்க அந்த ரோடு. அந்த ரோட்டில் இருந்து தாத்தையங்கார்பேட்டை, அதுலேருந்து மேட்டுப்பாளையம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. அதனால் இடம் அருமையான இடங்க.
அதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கொய்யா மரம் இருக்குது, சில வாழை மரங்கள் இருக்குங்க. அது மாதிரி வீட்டுக்கு தேவைப்படுற அளவுக்கு, அதாவது சாம்பாருக்கு தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் செடிகளும் வச்சுருக்காங்க, காய்கறி செடிகளும் வச்சுருக்காங்க. இது அந்த லேண்டனுடைய மேற்கு பக்கம், அதுவும் பஞ்சாயத்து ரோடுங்க. ஆல்ரெடி பாருங்கள், இப்போ மெட்டல் போட்டிருக்காங்க. அதுவும் கூடிய விரைவில் தார் சாலை அமைச்சிருவாங்க. இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த லாஸ்ட்டு, அதுக்கப்புறமும் இருக்குது இடம். அதனால் நல்ல ரோடு பாயிண்ட்டு வேணும்னு விரும்புகிறவங்க பாருங்கள். இதில் அடிக்கடி பஸ் வசதியும் கூட இருக்குது உங்களுக்கு. இது நேராக துறையூர்லேருந்து இந்த ரோடு வழியாக நாமக்கல் இருக்குது, பௌத்தத்துக்கு இருக்குது, முசிறி வரைக்குமே இருக்குங்க. அதனால் பஸ் வசதி பிரச்சனை இல்லை. இதில் வந்து பஸ்ஸு ரூட்டு தாங்க இது. பஸ்ஸு டவுன் பஸ்ஸுலேருந்து ரூட் வண்டியிலேருந்து எல்லாமே இது இந்த வழியாக போகுதுங்க. பாருங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா லேண்டு வந்து அருமையான இடம். 2 பேர் இல்லை 3 பேர் சேர்ந்து கூட நம்ம 2 2 ஏக்கராக பிரிச்சுக்கலான்னா கூட இதில் இந்த லேண்டு பிரிச்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ரோடு பாயிண்ட் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அது மாதிரி வீடியோவில் பார்த்துட்டு இடம் பிடிக்குது அப்படின்னு முடிவு பண்ணிங்கனாக்கா ஃபோன்லேயே எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு இருக்காதிங்க. கான்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட எப்போ டைம் இருக்குது என்னென்னு கேட்டு நேரடியாக வாங்க. டைரக்ட் ஓனர்கிட்டே உட்கார வச்சுறோம். நீங்களே நேரடியாக ஓனர்கிட்ட போய் ரேட் பேசிக்கோங்க. எங்கள்கிட்ட ரேட் பேசவே வேண்டாம். நம்ம எப்பொழுதுமே நேரடி வியாபாரம் தாங்க நம்மளுது. அதனால் நேரடியாக செல்லர்கிட்டே உட்கார வச்சுட்றோம். நீங்களே நீட்டாக நேரடியாக பேசி விலை குறைச்சி ஓரளவுக்கு வாங்கிக்கலாங்க. அது மாதிரி இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இடம் பிடிக்குதுன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல ரோடு பேஸும் 1000 அடி ரோடு பேஸில் வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா 6 ஏக்கர் இருக்குது, அதையும் பார்த்துக்குவாங்க. ஏன்னா சிலர் வந்து எங்களுக்கு 10 ரூபாய்க்கு ஆகுமா, 15 ரூபாய்க்கு ஆகுமா, 5 ரூபாய்க்கு ஆகுமான்லாம் கேட்குறீங்க. அது மாதிரி இந்த லேண்டு கிடைக்க 100% வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி கால்ஸாக இருந்தால் தவிர்த்துடுங்க. ஏன்னா 10 15 கிடைக்கிற மாதிரி இருந்தாக்க தவிர்த்துட்டுங்க. அதுக்கெலாம் வேறு இடங்கள் இருக்குது. இந்த இடம் நல்லா ஒர்த்தபுளான இடம். இதை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பாக்கு தோப்புலாம் போட்டோம்னா சூப்பராக வந்துடும். பின்னாடி அதனுடைய ரேட்டும் வேறு, நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் வேறு லெவலில் கிடைக்கும். அதனால் பாருங்கள். அது மாதிரி அருகில் வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்பு இருக்குங்க, வீடுகள்லாம் இருக்குங்க. இந்த லேண்டினுடைய மேற்கு பக்கம் இருக்குது, ஆப்போசிட்டில் இருக்குது, கிழக்கு பக்கம் இருக்குது. அதனால் வீடுகள் உள்ள ஏரியாவில் தான் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் தைரியமாக நம்மளே இதில் வீடு கட்டி குடியேறி நீட்டாக இருக்கலாங்க. அது மாதிரி இடம். ஓகே, பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.